Siragadikka Aasai serial இல் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிந்தாமணி எப்படியோ விஜயா கிட்டேயும் மனோஜ் கிட்டேயும் பேசி வீட்டு பத்திரத்தை நேராக ஃபைனான்சியர்கிட்டயே எடுத்துக்கிட்டு வர வச்சு அந்த பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவும் மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கையெழுத்தும் போட்டு அந்த பத்திரத்தை கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் பத்திரம் இப்போ சிந்தாமணி கைக்கு போயிடும். இதுக்கப்புறம் எப்போ வந்து இந்த சிந்தாமணி வீட்டை அபகரிக்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. கண்டிப்பாக கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க, உடனே போக முடியாது இல்லையா? ஏன்னா மனோஜால் கண்டிப்பாக சொன்ன டைமுக்குள்ளே பணத்தை கொடுக்க முடியாது. இதனால் அந்த டைம் முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வீட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்சியர் வந்து அவர் இது அப்படின்னு வீட்டை விட்டு எல்லாத்தையும் வெளியே போக சொல்ல போகிறாரு. அது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இவங்க ஃபைனான்ஸ் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு வெளியில் வர்றப்ப மீனா பார்த்துட்றாங்க. இந்த மனோஜும் விஜயாவும் எங்கே இந்த ஃபைனான்ஸ் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வராங்க, கூடவே இந்த சிந்தாமணி வேறையா போயிட்டு வருது, ஏதோ ப்ராப்ளம் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சிடுது. இங்கே ஹோட்டலை காமிக்கிறாங்க. நம்ம ஸ்ருதியோட ஹோட்டலில் தான் இப்போ செஃப்பாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா ரவி. அந்த டைம் பார்த்து வேணும்னே நீத்து வந்து நீ இப்போவே என்னைய பார்க்க வரணும், அப்படி இல்லைன்னா இப்போவே இந்த தூக்க மாத்திரையை போட்டுட்டு செத்துருவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்குது. உடனே ரவி என்ன பண்ணுவாப்புல, குடு குடுன்னு ஓடிட்டாப்புல. இது ஸ்ருதிக்கும் தெரியுது. ஸ்ருதி என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல், அதாவது அருணோட வக்கீலும் நம்ம செல்வத்தோட வக்கீலும் மீட் பண்ணுறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்காங்க இல்லையா. இப்போ வக்கீல் சொல்கிறாப்புல, இந்த கேஸில் பெருசாக எதுவும் பெருசாக தீர்ப்பு வர போகிறதுலாம் இல்லை, செல்வத்துக்கு வந்து ஃபைன் தான் போடுவாங்க, கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, என்ன அந்த ஃபைன் அமௌண்ட்டு கோர்ட்டில் போடுறதுக்கு உங்களுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு தான் சமாதானம் பேச கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு செல்வத்துக்கிட்ட சொல்ல, செல்வம் வந்து பார்த்திங்கன்னா தாம் செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு அருண் வந்து தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ கடைசியாக ஜெயில் தண்டனை கிடைக்காது அப்படிங்கிறத அருணுக்கும் தெரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் என்ன அமௌண்ட்டு அப்படின்னு கேட்கும்போது ஒரு லட்ச ரூபா தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு செல்வம் சொன்னதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபா தான் கொடுக்க முடியுமா, அதுதான் என்னோட அம்மாவோட உயிரோட விலையா அப்படின்னு குதிக்க ஆரம்பிக்கிறாப்புல. உடனே முத்து இருந்துக்கிட்டு அவனால் கொடுக்க முடிஞ்சது தானே அவனால் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேணும்னா உன்னோட அப்பாவை நடு ரோட்டில் வந்து நிப்பாட்டு, நான் உட்டி ஏற்றுக்கிட்டு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முத்துவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து அருண் அடிக்க போயிடுறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.